கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon Pandian. சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து அதிமுகவினுடைய தொண்டர்கள் மனம் வந்து புண்படுத்துகிற வகையில வந்து டெல்லியிட்ட வந்து edappadi palaniswamy அவர்கள் வந்து அடிமையாயிட்டார் அந்த மாதிரி ஒரு கருத்தை வச்சிருக்காங்க. கூடுதலாக பார்த்தோம்னா ஓ பன்னீர்செல்வம் அவர் கூட அந்த புறம் வந்து ஒன்றிய அரசு எதிர்த்து, அதாவது தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற பாஜக அரசு எதிர்த்து கூட்டங்கள்லாம் நடத்த போகின்ற மாதிரியான ஒரு கருத்தை வச்சிருக்காங்க. இந்த இருவேறு சம்பவங்கள் வந்து தற்போது வந்து அதிமுக வட்டாரம் மற்றும் திமுக வட்டாரங்கள்ல மிகப்பெரிய ஒரு பேசுபொருள் ஏற்படுத்தியிருக்குது. முதல்ல முதலமைச்சர் அவங்களுடைய அந்த அறிக்கை எப்படி சார் பாக்குறீங்க?
முதலமைச்சருடைய அறிக்கை வந்து அதிமுக தொண்டர்களுடைய உணர்வுகளை ஒரு இயக்கத்தை வழிநடத்துகிற தலைவன் என்ற அடிப்படையில் இயக்க தொண்டர்களுடைய நாடி நரம்புகளை பிடித்து அவருடைய உணர்வுகளை கண்ணாடி போல் பிரதிபலிக்கக்கூடிய தலைவர் தான் நம்முடைய தளபதி ஸ்டாலின். கோடான கோடி திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை கலைஞர் மறைவுக்கு பின்பாக பெரிய அறிவுஜீவி இயக்கமான திராவிட முன்னேற்ற கழகம் பேரறிஞர் அண்ணா அவர்களால் உருவாக்கப்பட்ட போது இந்த இயக்கத்தில் அறிவுஜீவிகள் இலக்கிய அருவி கொட்டும். அண்ணா அவர்கள் சொன்னார்கள், திராவிட முன்னேற்ற கழக மேடை என்பது மாலை நேரத்து கல்லூரி என்று சொன்னார். இலக்கியம், இலக்கணம், காப்பியங்கள், அப்படி மிகப்பெரிய ஒரு இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு அரசியல் கட்சியாக அண்ணா அவர்கள் நடத்தவில்லை. This is not political party. DMK social political movement, ஒரு இயக்கம் என்று சொன்னார் அண்ணா அவர்கள். அண்ணா அவர்கள் எழுத்தாளர், பேச்சாளர், நாடகாசிரியர், ஆங்கிலத்திலே நாடாளுமன்றத்திலே மிக பெரும் சொற்போர் ஆற்றியவர். அவருக்கு பின்னால் கலைஞர் அவர்கள் இந்த இயக்கத்தை நடத்த முடியுமா? தம்பிக்கு என்று அண்ணாவுடைய மடல், தம்பிக்கு என்று அண்ணா அந்த உணர்வுபூர்வமாக எழுதிய நம் நாடு எழுதிய மடல், அந்த தொண்டர்களை கலைஞரால் அண்ணா இடத்தை நிரப்ப முடியுமா என்ற கேள்வி எழுந்த போது அண்ணா வழியில் உடன்பிறப்பே என்று அண்ணாவின் தம்பிகளை கட்டி போட்டார் கலைஞர் அவர்கள். என் உயிரில மேலான உடன்பிறப்புகளே என்று கட்டி போட்டு முரசொலியில எழுதி அண்ணாவினுடைய மறைவுக்கு பின்பாக டெல்லி ஏகாதிபத்தியத்தின் பல்வேறு சதிகளை முறியடித்து 75 ஆண்டு காலம் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பில் உட்கார வைக்கக்கூடிய பெருமை கலைஞருடைய ஆற்றல்.
ஓகே சார்.
அண்ணா கிட்ட இருந்த அந்த ஆற்றலை இரவலாக வாங்கினார் அண்ணா அவர், கலைஞர் அவர் வாங்கிதான் அவர் எழுத்தாளர், புதினம், இலக்கணம், தொல்காப்பியம், விளக்க உரை, திருக்குறளுக்கு பத உரை, மிக பெரும் ஆற்றலாக கலைஞர் திகழ்ந்தார்.
அண்ணா இருந்தது இமயத்தின் உச்சி, ஆற்றலில், இலக்கணத்தில், இலக்கியத்தில். கலைஞர் கடல். ஆனால் stalin அவர்கள் அண்ணா அவர்களுக்கு ஈக்குவலா வர முடியுமா, கலைஞர் அவர்களுக்கு வர முடியுமா என்ற கேள்வி எழுந்தபோது அண்ணா அவர்கள் தம்பியே என்று அழைத்தார், கலைஞர்களின் உயிரிலும் மேலான உடன்பிறப்புகள் என்று அழைத்தார். தளபதி stalin அவர்கள் என் உயிரிலும் மேலான கலைஞரின் உடன்பிறப்புகளே என்று அழைத்து, நான் கலைஞர் அவர்களுக்கு எழுத்தாற்றல் இல்லை, அண்ணா அவர்களுக்கு நான் பேச்சாற்றல் இல்லை, ஆனால் கலைஞர் சொன்னது போன்று உழைப்பு உழைப்பு உழைப்பு, அந்த ஒன்றை தவிர எனக்கு எதுவும் தெரியாது, திராவிட முன்னேற்ற கழகம் என் உயிர் மூச்சு என்று சொன்னார். இன்றைக்கு கலைஞர் மறைவுக்கு பின்பாக திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை உணர்வோடு உயிரோடு உயிர்ப்போடு கலந்து இன்றைக்கு stalin திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய நாடி நரம்புகளில் எல்லாம் stalin நிறைந்திருக்கிறார். அதான் ஒரு தலைவனுக்கான தகுதி, அடையாளம். ஆனா அம்மா மறைவுக்கு பின்பாக edappadi palaniswamy என்ன கூத்து, ஒரு தலைவனா நீ? தலைவனுக்கான தகுதி இருக்கா உனக்கு? எந்த மாதிரி யோக்கியது இருக்கா? சாதாரண விஷயம், பிரிகேஜி பிள்ளைக்கு தெரியக்கூடிய விஷயம் கம்பராமாயணத்தில் கம்பன் அதிலே வருது. அதை சொல்ல தெரியாத ஒரு மக்கு தமிழ்நாடு கூட சுற்றுப்பயணம் போற ஒரு சாதாரண ஒரு சராசரி அறிவு படிக்காதவன், அந்த காலத்துல படிப்பறிவு இல்லாதவங்க கிராமங்கள்ல மந்தைகள்ல நம்ம வடக்கு மாசியில் பார்த்தா ராமாயண சாவடி இருக்கு. அந்த ராமாயண சாவடி விடிய விடிய ராமாயணம் பாடுவாங்க. கம்பர் எழுதிய ராமாயணத்தை அப்படியே பாடுவாங்க. படிப்பு கையெழுத்து போட தெரியாதவங்க. ஏன்னா ஒரு முட்டாப்பைய மாதிரி இந்த கட்சிக்கு திராவிடம்னா புலவர்ல போய் கேட்கணும்னு சொல்லிட்டு ஒரு கூமுட்டை இன்னைக்கு உட்கார்ந்துக்கிட்டு இது கூட ஒரு முட்டாள்தனமாக கூட இருந்துட்டு போ. ஆனா எவ்வளவு பெரிய இருமாப்பு, எவ்வளவு பெரிய கட்சி, எவ்வளவு பெரிய இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகமா அதிமுக என்ற மிக பெரும் இருதரவு அரசியல் இன்னைக்கு வந்து பாஜக கொத்தடிமையாகி டெல்லி ஏகாதிபத்தியத்திற்கு அடிபணிந்து தான் மகனை காப்பாத்துற ஒரே காரணத்தை தவிர நீ டெல்லி கிட்ட சரண்டர் ஆனதுக்கு என்ன காரணம்? தான் இன்னைக்கு நம்முடைய தளபதி stalin சொல்றார். புழுங்கி போயிருக்கான் அதிமுக தொண்டை. நீங்க அதிமுக தொண்டை மாதிரி நீங்க பார்க்க முடியாது. தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களோடு இரண்டரை கலந்தவன், அதிமுகவிலும் பயணித்தேன். ஆனா அதிமுக தொண்டை மாதிரி இந்தியாவிலே அந்த கட்சிக்கு ஒரு அற்புதமான தொண்டை, எதையும் எதிர்பார்க்க மாட்டான். எம்ஜிஆர் அம்மா இதை தவிர அவனுக்கு எதுவும் தெரியாது.
கான்ட்ராக்ட் எடுக்கணும், காசு சம்பாதிக்கணும், டிரான்ஸ்ஃபருக்கு போகணும். அதிமுக தொண்டை உழைப்பாளி, கடைநிலை விளிம்பு நிலை மக்கள் அதிமுக இருக்கான். நீங்க அவன் ஆட்டோமேட்டிக்கா உறுப்பினராக சேர மாட்டேன், கூட்டத்துக்கு வர மாட்டேன். ஆனா அதிமுக அவன் எம்ஜிஆர் படத்தை பார்த்து எம்ஜிஆருக்காக உயிரை கொடுக்கணும் இன்னும் இருக்கேன். இன்னும் பாருங்க, எம்ஜிஆர் நினைவு நாள் அன்னைக்கு பார்த்தா நான் அதை ஒவ்வொரு வருடமும் பார்க்குறேன், கூட இருக்குன்னு சொல்லுவேன். குடிசைகளில் இன்றும் வாழுகின்ற தலைவர் ஒரு தலைவர் யாருன்னு கேட்டா எம்ஜிஆர் தான். அவன் கட்சியில பொறுப்புல இருக்க மாட்டான், வட்டச்செயலாளர் இருக்க மாட்டான், பொறுப்புல இருக்க மாட்டான். நீங்க சென்னையில குடிசை பகுதிகளில் போய் பார்த்தோன்னா, குப்பம் பகுதிக்கு போய் பார்த்தீங்களாங்க, எம்ஜிஆர் நினைவு நாள் அன்னைக்கு பார்த்தா எம்ஜிஆர் படத்தை ஒரு சின்ன படத்தை, அதுக்கு ஃபோட்டோ பிரேம் கூட கண்ணாடியில் போட்டிருக்க மாட்டான். ஆனால் அந்த படத்தை ஒரு படத்தை ஒட்டி வச்சு இன்னும் பாருங்க, சைக்கிள் ஓட்டுறவன், அந்த ரிக்ஷா சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுறவன், அந்த மாட்டு வண்டி வச்சிருக்கிறவங்க, அவன் பூரா அன்னைக்கு எம்ஜிஆர் நினைவு நாள் அன்னைக்கு பார்த்தா அந்த வண்டியில எம்ஜிஆர் படத்தை ஒட்டி அதுக்கு பூஜை பண்ணி அதுக்கு ரெண்டு ஊதுபத்தி வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கான். அந்த மாதிரி அவன் எதுவும் எதிர்பார்க்க மாட்டான். ரெட்டலைக்கு தான் கண்ணை மூடி ஓட்டு போடுவான். அவன் யாருக்கும் எங்கேயும் எங்கேயும் போக மாட்டான். அப்பேற்பட்ட தொண்டை, எதுக்கு உள்ளங்கத்துக்கு வர மாட்டான், வம்புக்கு போக மாட்டான். அப்பேற்பட்ட தொண்டை தான் ஏடிஎம்கே தொண்டை. ஆனா அந்த தொண்டனை இன்னைக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான் அந்த edappadi palaniswamy கேவலம். அதாவது பூலாவாரி சுகுமாரன் சிந்திய ரத்தத்தால் அதிமுக கூடி உருவானது. அப்பெல்லாம் edappadi சேலம் தான், அந்த பக்கம் கூட வந்திருக்க மாட்டார். பூலாவாரி சுகுமாரன் இறந்தப்போ அந்த பக்கம் கூட வந்து இரங்கல் தெரிவு கூட வராத ஒரு மனுஷன் தான் edappadi palaniswamy. கொலை வழக்கில் உள்ள போனவர். இவருக்கு அரசியலுக்கு என்ன சம்பந்தம்? சின்னம்மா குடும்பம் இந்த கூத்துல பல பேர் முதலமைச்சர் ஆயிட்டாங்க, பல பேர் அமைச்சர் ஆயிட்டாங்க, பல பேர் எம்எல்ஏ ஆயிட்டாங்க. அரசியல் என்னன்னே தெரியாதவனை பூரா சினிமா செஞ்ச கூத்துல இவங்க பூரா வந்துட்டாங்க. அந்த கூத்துல வந்ததுதான் கூவத்தூர்ல மருந்தவர் தான் edappadi palaniswamy. நீங்க வத்தலக்குண்டு ஆறுமுகம் முளை சிந்திய ரத்தத்தால் உருவானது அதிமுக. சாதாரணமா அதிமுக உருவால. தமிழ்நாட்டிலே அதிமுகவுக்கு நீங்க பார்த்தா கம்யூனிஸ்ட் கட்சியில பாட்டாளிகள் இருப்பாங்க. ஆனா கீழே அமைப்பு சாரா தொழிலாளி இருக்கான் பாத்தீங்க, கொத்தனாரு, சித்தாளு, கட்டுமான தொழிலாளர்கள், விவசாய கூலி தொழிலாளர்கள் எங்க இருப்பான்னு கேட்டா அதிமுக தான் இருப்பான். விளிம்பு நிலை மக்களுக்காக உருவாக்கப்பட்டது அதிமுக. அவ்வளவு பெரிய இயக்கத்தை உன் மகன் edappadi palaniswamy மகன் விமானம் வாங்குறதுல போய் மாட்டி அந்நிய செலவாணி வழக்குல மாட்டி சம்பந்தக்காரருடைய உறவினர் ராமலிங்கம் பல்லாயிரம் கோடி வழக்குல மாட்டி சம்பந்தக்காரர் ராமலிங்கத்தையும் மகன் மிதுன் பழனிசாமியை சிறைக்கு அனுப்பாம பாதுகாப்பதற்காக டெல்லி எஜமானர்களிடம், பிஜேபியிடம், பாசிச பாஜகவிடம் சரண்டரான கொத்தடிமை edappadi palaniswamiயை அதிமுக தொண்டன், புனிதமான எம்ஜிஆர் பேருக்காக அதிமுக இருக்கிற தொண்டன், அம்மாவின் பேருக்காக இருக்கக்கூடிய அதிமுக தொண்டன் edappadi எப்படி மன்னிப்பான்? மன்னிக்கக்கூடிய செயலா செஞ்சிருக்கீங்க. அதான் இன்னைக்கு முதலமைச்சர் நம்ம சொல்லியிருக்காரு. அவரு தாயுள்ளத்தோட கலைஞரின் உடன்பிறப்புகளை, அண்ணாவின் தம்பிகளை, திராவிட இயக்க தோழர்களை அரவணைக்கின்றார். அதாவது வேடந்தாங்கல்ல நீங்க பாத்தீங்களா, எல்லா பறவைகளும் விழுந்தும் தங்கம். அது மாதிரி இன்னைக்கு முதலமைச்சர் stalin திராவிட இயக்கத்தில் இருக்கிறவங்க மாற்றார் சைமன் சீமானு கூட இவ்வளவு தரக்குறவா பேசுறான், அவனை கூட வீட்டுல கூப்பிட்டு காப்பி குடிச்சுக்கிட்டு இருக்கான். மிகப்பெரிய ஒரு தலைவனா இன்னைக்கு தமிழ்நாட்டில் உருவெடுத்திருக்கிறார் இந்தியாலேயே. அந்த மன்னிக்கின்ற சுபாவம் லேசில் வராது, சாதாரணமா வராது. அவ்வளவு பெரிய தலைவர் பிரேமலதாவை சந்திக்கிறார், அவன் போய் சந்திக்கிறார். மாற்றாரையும் மதிக்கக்கூடிய தலைவராக அண்ணா சொன்ன மாதிரி மாற்றான் தோட்டத்துக்கு மல்லிகைக்கு மனமுன்னு என்று சொன்ன மாதிரி இன்னைக்கு தளபதி stalin மணந்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் ஒரு நாகரிக அரசியலை, பண்பட்ட அரசியலை வார்த்தெடுத்துக் கொண்டிருக்கிறார். edappadi palaniswamy ஊர் ஊரா சுத்துறிய மக்கள் பிரச்சனையை பேசுறியா? கோடி கோடியாக கொள்ளையடிச்ச பணம். இன்னைக்கு அதிமுக என்ன நிலைமையில இருக்குன்னு கேட்டா, ஒரு நல்ல பருவ மங்கை பட்ட பகல்ல நடந்து போறாங்க, எல்லோரும் வேடிக்கை பார்க்கிற மாதிரி கூட்டு பாலியல் மாறி மாறி நிர்வாணமா பண்றா. யாருமே தடுக்கல. யார் தடுக்காம இருக்க வேடிக்கை பார்க்கறான்னு கேட்டா, அந்த பிள்ளையை பெத்தவன் சொல்றவன், அந்த பிள்ளைக்கு பங்காளி அங்காளி பூரா சுத்தி வேடிக்கை பார்த்து ரசிக்கிறான். நான் சின்னம்மா அவர்களை கேட்கிறேன், நான் புரட்சி தலைவர் அம்மாவுக்கு உயிர் தோழி, நான் அம்மாவோட 40 ஆண்டு காலமா இருந்தேன், நான் தான் அதிமுகவை நடத்தினேன் அப்படின்னு சொல்றீங்களேம்மா, உங்களை அம்மாவே தாயின்னு சொன்னாங்களேம்மா. இன்னைக்கு அதிமுக கண்ணு முன்னாடி கொண்டுகிட்டு இருக்காங்க. ஒரு பருவமங்கியை கற்பழிக்கிறது போன்றது அதிமுக என்ற கட்சியை நம்ம கண்ணு முன்னாடியே டெல்லி ஏகாதிபத்தியம் அழிச்சுக்கிட்டு இருக்கேம்மா. நீங்க எப்படி நீங்க அந்த ஒரு பெண்ணுடைய உறவினர்கள் பார்த்து கொண்டு வேடிக்கை பார்ப்பது போன்று ரசித்துக் கொண்டிருக்கீங்க. வேடிக்கை பார்த்தா கூட பரவாயில்ல, அதிமுக அழிகிறத ரசிச்சுக்கிட்டு இருக்கீங்களே. இன்னும் சொல்லணும்னா ஒருத்தனை பட்ட பகல்ல கொடூரமா கொலை பண்றானே, அதை நீங்க அதை உடன்பட்டு அந்த இறக்குறானே, வெட்டப்படுறானே, அவனுடைய உறவினர்கள் வேடிக்கை பார்க்கிற மாதிரி இருக்குமா? அதிமுகவை சிதைச்சுக்கிட்டு இருக்கிறான். நான் எம்ஜிஆர் காலத்தால் சொல்ற பொண்ணையே வேடிக்கை பார்க்கறீங்களே, இருந்து என்ன பயன்? edappadi palaniswamy உங்களால சேர்ந்து ஒரே நாள்ல தூக்கி எறிந்து விட்டு அதிமுக நடத்துவதற்கு உங்களுக்கு துப்பு இல்லையா, வக்கு இல்லையா, தெம்பு இல்லையா, திறம் இல்லையா? தாயில்லா பிள்ளை மாதிரி அதிமுக தொண்டன் அலை மோதுறான், தாயில்லா பிள்ளை அலையிறான். ஆனா யார் கையில கட்சியை கொடுத்தீங்க? உங்களுடைய சுயநலத்துக்காக கூவத்தூர்ல edappadi palaniswamy கையில கொடுத்தீங்க. கொள்கையா பணமா, கொள்கையா கோடியா, லட்சியமா லட்சமா? நீங்க லட்சத்து பக்கத்துல நின்றனால கோடி பக்கம் நின்றனால சுயநலவாதிகள் அதிமுகவை கபலீகரம் செய்து விட்டு, அதிமுக ஜாதி இருந்ததா? எம்ஜிஆர் காலத்துல ஜாதி இருந்ததா? அம்மா காலத்துல ஜாதி இருந்ததா? ஏ சின்னமாவே நீங்க கட்சி நடத்துனீங்களே, ஜாதி நினைச்சிருந்தா நீங்க edappadi palaniswamy முதலமைச்சர் ஆக்கியிருப்பீங்களா? ஒரு கேடி ராஜேந்திர பாலாஜி இந்த போல மைனாரிட்டி கம்யூனிட்டி அமைச்சர் ஆக்கியிருப்பீங்களா? கேடி ராஜேந்திர பாலாஜி என்ன செல்வாக்கு இருக்கு? ஜாதி செல்வாக்கு, கட்சியில செல்வாக்கு இருக்கலாம். ஜாதி செல்வாக்கு பார்த்தாங்களா சின்னம்மா? அம்மா பார்த்தாங்களா? இன்னைக்கு என்ன நடக்குது? edappadiக்கு இருமாப்பு, கட்சியை கண் முன்னாடி அழிக்கிறார். தாங்காலத்தோடு அழிக்கப்பட வேண்டும். எம்ஜிஆரால் தொடங்கப்பட்ட மாபெரும் இயக்கம், பல்வேறு அடக்குமுறைகளை சித்திரவதைகளை சந்தித்த இயக்கம், அம்மா காலத்தில் சித்திரவதைகளை சந்தித்த இயக்கம். இந்த இயக்கத்தை edappadi காலத்தில் முடிவுரை எழுதி கொண்டிருக்கிறார் இல்லையா? என்ன ஒரு ஊரா நீ பேசுற? அதிமுக தொண்டை நிம்மதியா, நிர்வாகிகள் நிம்மதியா இருக்கானா? எல்லா மாவட்டத்திலையும் கட்சியை ரெண்டா பிளக்கிறார். விழுப்புரத்துல சி வி சண்முகமா, சி வி சண்முகத்துக்கு எதிராக ஒருத்தனை சிவி விடுற. சென்னையா ஜெயக்குமாருக்கு எதிராக சிவி விடுற. சேலத்திலேயா இளங்கோவனுக்கு இருப்போம் கூட வச்சிருக்க அவருக்கு எதிர்த்த ஒரு ஆளை சிவி விடுற. வேலுமணிக்கு எதிர்ப்ப ஒரு ஆள் சிவி. இங்கே செல்லூர் ராஜுக்கு எதிர்ப்பா டாக்டர் சரவணன், ராஜன் செல்லப்பாக்கு எதிர்த்து உதயகுமார். ஆளை தயார் பண்றாம நீ பெரிய பெரிய தலைவன் உலக மகாத்துல அதிமுக மாபெரும் இயக்க சிதறுண்டு கிடக்கு. நாட்டுல ஒற்றுமையை பத்தி பேசுறியே, எந்த நிபந்தனையும் இல்லாமல் அதிமுகவில் நான் சேர தயார்னு சொன்னாரே OPS, காலம் கடந்து விட்டதுன்னு சொல்றியே, நீ எப்படி மனுஷனாக முடியும், தலைவனாக முடியும்? விடிய விடிய சைமன் சீமான் பேசுறான், கலைஞரை பேசுறான், கலைஞர் குடும்பத்தை பேசுறான், தரக்குறைவா பேசுறான், தனிப்பட்ட முறையில பேசுறான், சில பிக்காயில் நாயில விட்டு பேச விடுறான். அவனையும் கூப்பிட்டு பேசுற தளபதி stalin மிகப்பெரிய தலைவரா வருவாரா? அதிமுக என்ற கட்சியை நடத்தினாரே OPS, அவர் நான் எந்த நிபந்தனை இல்லாம வந்து சேருன்னு சொல்றாரே.
அவரை கூட ஒரு நாளை சேர்த்து கட்சி நடத்த முடியாம நீ எப்படி தலைவனா வர முடியும்? நீ எப்படி அதிமுக வெற்றி பெற வைக்க முடியும்? முக்குலத்தோருடைய அடையாளம் சசிகலா, முக்குலத்தோருடைய அடையாளம் டிடிவி. நீங்க டிடிவி பேசியிருக்காரு, தேசிய ஜனநாயக கூட்டு. முதல் டிடிவி தேசிய ஜனநாயக கூட்டில் இருக்கிறாருன்னு சொல்லி அமித்ஷா சொல்லியிருக்காரா?
OPS நான் பேசிக்கிட்டு இருக்கேன், அவர் காம்ப்ரமைஸ்.
என்ன பேசி ரெண்டு பேருக்கு என்ன செய்ய போறாங்க? தமிழ்நாட்டுல நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, தலைமை வந்து edappadi palaniswamy தான் அப்படின்னு அவன் சொல்றாரா? அமித்ஷா சொல்றது ரெண்டாம் பக்கம் கிட்ட edappadi palaniswamy TTV கூட்டணி இருக்கிறான்னு சொல்றாரா? கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள வரைக்கும் டிடிவி அங்க இருப்பார், அவரு வெளியேற்றப்படுவார். பாஜக உங்களை எல்லாம் edappadi palaniswamy, வேலுமணி, செங்கோட்டையன், ராஜேந்திர பாலாஜி, செல்லூர் ராஜு, ராஜேந்திர உங்கெல்லாம் மந்திரி ஆக்குறதுக்கு தான் டெல்லியிலிருந்து அமித்ஷா பல கோடிகளை கொண்டு வந்து இறக்கி உங்களை மந்திரி ஆக்கி உங்களை முதலமைச்சர் ஆக்கி அதிமுகவை காப்பாத்துற யோகிகளாப்பா மோடியா அமித்ஷாவா? எதற்காக கலாமிக்கிற அந்த தெரிய வேணாம் உங்களுக்கு? பிள்ளை பிடிக்கிறவ எதுக்கு சின்ன பிள்ளைகிட்ட மிட்டாய் கொடுப்பான், பலூன் கொடுக்குறேன், பிள்ளைய பிடிச்சிட்டு போகுதானே? உங்களை அழிக்கிறதுக்கு 2026 அதிமுக அழிக்கிறதுக்கு OPS கூட சொல்லியிருக்கிற நயினார் நாகேந்திரனுக்கு நான் 6 முறை தொடர்பு கொண்டேன், மெசேஜ் அனுப்புனேன். இதை விட ஸ்டேட்மெண்ட் வேணுமா? OPS தானே மோடிக்கு இங்க களம் வைக்கிறதுக்கு உறுதுணையா இருந்தாரு, டிடிவி இருந்தாரு. போன தடவை 13% 18% ஓட்டு வாங்கியிருக்க ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலை சொல்றானே, 18% ஓட்டு bjp குழுந்த ஓட்டா? டிடிவிக்கு OPS குழுந்த ஓட்டு, அரசு ஓட்டு கூட பாஜக கிடையாது. அப்புறம் எப்படி நீ வந்து OPS நீ கழட்டி விடுறாங்க? edappadi எவ்வளவு நாள் வச்சிருப்பாங்க? edappadi சிந்திக்க வேணாமா? OPS கூட வச்சிருந்து வாரணாசிக்கு வர சொன்னாங்க, டெல்லிக்கு போச்சு, அவரும் உன்னை மாதிரி காவடி எடுத்துலாம் போனாரு. இப்ப 6 முறை ஒரு நயினார் நாகேந்திரன் OPSக்கு கீழே இருந்தவர், OPS எப்படா சந்திக்கணும்னு காத்துக்கிட்டு இருந்த ஒரு அதிமுக. அவர் ஒரு பாஜக இந்த உழவுண்டு கட்சி, தமிழ்நாட்டில் முடுகுண்டு கட்சி அது ஒரு அரேனா கட்சி, காலனா கட்சி. அந்த கட்சிக்கு ஒரு தலைவர் ஆயிட்டோம்னு OPS ஒரு அதிமுகவை அம்மா காலத்துக்கு முன்னாடி அம்மா காலத்திலே முதலமைச்சராக இருந்தவர், அம்மாவால் அறிவிக்கப்பட்டவர், அடையாளம் காட்டப்பட்டவர். அவர் 6 முறை கடிதம் எழுதி ஒரு முறை மெசேஜ் போட்டு அவர் போனவே எடுக்கலைன்னா edappadi நிலைமை உங்களுக்கு மாறாதா? டம்மி ஆக்குறது உங்களை. bjp வேலை அதிமுகவை டம்மி ஆக்கி கம்மி ஆக்கி இங்க எடுக்காது. அந்த இடத்துக்கு bjp வந்து உட்காரணும். திமுகவுக்கு மாற்று bjp ஒரு நடக்காது. அது இருதுருவ அரசியலை மாற்ற வேண்டும். அதிமுக திமுக துருவ அரசியலை மாற்ற நினைக்கிறான். edappadi சந்திக்கிற கடைசி தேர்தல் இது. வியூகம் இல்லாம சந்திக்கிறீங்க.
ஆடு யாரை நம்புன்னு கேட்டா அறுக்கணும்னு தான் நம்பும். bjp அறுக்க போகுது அதிமுக. bjp 2026 அதிமுக கட்சியை அறுக்க போகுது.
சார்.
கண்ணுக்கு முன்னாடி சிதைச்சுக்கிட்டு இருக்கிறான். கண்ணுக்கு முன்னாடி ஒருத்தனை வெட்டுற அது வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. நான் அம்மா உறுதுணையா இருந்தேன், அம்மா படத்தை வச்சு முன்னாள் அமைச்சர் உள்ள சொன்னீங்களே அம்மா அம்மாண்டு, அந்த அம்மா கட்சி இன்றைக்கு அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. புரட்சித்துல எம்ஜிஆருடைய கட்சியை அழிச்சுக்கிட்டு இருக்கான். நீங்க கண்ணால வேடிக்கை பார்த்துட்டீங்க. பணம் உங்ககிட்ட இருக்கு, கோடிக்கணக்கான பணம். டெல்லி வருமானத்துறை துறைக்கு கொண்டு பயப்படுறீங்க, அமலாக்கத்துறையை கண்டு பயப்படுறீங்க. அதற்காக கண்ணுக்கு முன்னால் ஒரு பெண் கற்பழிக்கப்படுவதை வேடிக்கை பார்க்கலாமா? ஒருத்தன் வெட்டப்படுவதை வேடிக்கை பார்க்கலாமா? தான் வளர்த்த ஒரு பையனை வெட்டுறதை எப்படி வேடிக்கை பார்க்க முடியும்? ரோசை வேணாமா? மானம் வேணாமா? edappadi palaniswamy எல்லோரும் சேர்ந்து தூக்கி எறிய வேணாமா? மக்கள் தூக்கி எறிய தயார். இந்த தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் edappadi palaniswamy தூக்கி எறியப்படுவார். எவ்வளவு தூரத்துக்கு கீழே எறியப்படுவார்னு பாருங்க. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தளபதி ஸ்டாலினுடைய ஆட்சி வெகு சிறப்பாக இந்தியாவிலேயே நம்பர் 1 முதலமைச்சர், நம்பர் 1 மாநிலம் தமிழ்நாடு. ஓரணியில் திரண்டு இருக்கு தமிழ்நாடு. இன்னைக்கு ஆதிக்க சக்தியில வேற இருப்ப, இந்திய ஏகாதிபத்தியத்தை வேற இருக்க, தமிழ்நாட்டுடைய வலிமை இன்றைக்கு தளபதி ஸ்டாலினுக்கு முன்னாடி நிற்கிறோம். அதற்கு காரணம் எதிர்கட்சியா இருக்கக்கூடிய செயலிழந்திருக்காரு. சுயநலத்துக்காக அதிமுக டெல்லியில அடமானம் வச்சுட்டார். அதனால இன்னைக்கு ரெண்டு ரெண்டா கட்சியை பிரிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் கட்சிக்குள்ளேயே கட்சியே உடஞ்சு போச்சு. டிடிவி தலைமை ஒரு அணி, சின்னம்மா தலைமை ஒரு அணி, நம்ம தலைமை ஒரு அணி, முன்னாள் எம்பி பழனிசாமி ஒரு அணி, புகழேந்தி ஒரு அணி, அணி அணியா கட்சி உடஞ்சு கிடக்கு, சின்னாபண்ணமா இருக்கு. அம்மாவால் வாழ்ந்தவர்கள், அம்மாவால் உயர்ந்தவர்கள், அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர்கள், அம்மாவால் சாப்பிடவர்கள் நன்றி உணர்ச்சியோட எம்ஜிஆர் காட்டுகின்ற திசை நோக்கி வாழ்ந்தவர்கள். பல பல்கலைக்கழகங்களை இன்னைக்கு உருவாக்கிறீங்க எம்ஜிஆரால். நினைச்சு பாருங்க, அதிமுக என்ற கட்சியை edappadi என்ற ஒரு தனி மனிதன் தன் சுயநலத்துக்காக அழிச்சிட்டு இருக்காரு. திட்டமிட்டு முடிவுரை எழுதி கொண்டிருக்கிறார். முடிவுரையை தடுத்து நிறுத்த வேண்டியது அதிமுகவில் எம்ஜிஆரால் வளர்ந்தவர்கள், அம்மாவால் வளர்ந்தவர்கள். தமிழ் பழமொழி சொல்லுவா, உப்பிட்டவரை ஊரில். அம்மாவால் வாழ்ந்து கொண்டிருக்கிற, சாப்பிட்டு கொண்டிருக்கிற, வாழ்ந்து கொண்டிருக்கிற தலைவர்கள் அதிமுகவை காக்க வாங்க. அதிமுக தொண்டனை எங்கேயும் போல வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான், கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருக்கிறான். அதான் முதலமைச்சர் நீங்க சொல்லியிருக்காரு, புழுங்கிக்கிட்டு இருக்கிறார். ஏழை எளித கண்ணீர் கனலாக மாறும் அண்ணா சொல்லியிருக்கிறார். அந்த கனல் திராவிட இயக்கம் உதயசூரியனுக்கு வாக்கு போட்டு ஓரணியில் தமிழ்நாடு நடத்துக்கு வரும். நிச்சயமாக edappadi மிகப்பெரிய தோல்வியை தமிழகத்தில் சந்திப்பார். பாஜக விரட்டப்படும்.
நன்றி சார்.
நன்றி.